இது கேடிசி நகர் பாளையங்கோட்டை. ஒரு 25 வருட பழமையான ஒரு வீடு. இதில் ஏற்கனவே ஈசான மூலையில் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. 240 அடி போல் ஆல்ரஞ்சு இருக்குது. அதில் தண்ணி இல்லை. இது புதிதாக வாங்கியிருக்கிறவங்க இதை டெமாலிஷ் பண்ணிட்டு புது வீடு கட்ட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்தினுடைய நிலத்தடி நீர் வளம் அறியறதுக்காக விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பண்ணி கலைச்சிருந்தாங்க. இது வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு 200 மீட்டர் ஆழத்துக்கு. இங்கே வந்து நிலத்தடி பாறை அமைப்புங்கிறது வடகிழக்கு தென்மேற்கு, அதாவது வடக்கு 75 டிகிரி கிழக்குங்கிற கோணத்தில் இருக்கும். இங்கே கேடிசி நகருடைய பொதுவான நிலத்தியல் பாறை அமைப்பு என்னென்னா, சார்னகைட்டு, சில இடங்களில் குவாட்சைட்டு இருக்குது, மறுபடியும் சார்னகைட்டு. ஒரு 75-80% சார்னகைட்டு, ஒரு 10-5% மட்டும் அந்த குவாட்சைட்டு அங்கங்கே அது ஊடுருவி இருக்கும். அதே வடகிழக்கு தென்மேற்கு திசையில் அந்த குவாட்சைட்டு பெல்ட்டு ஃபுல்லாகவே 150-200 அடிக்குள்ள நிறைய தண்ணி வரும். ஒரு 3 இன்ச்சு மினிமம் 2 இன்ச்சு, அதிகப்படி 3-3.5 இன்ச்சு ஈல்டு வரைக்கும் வரும். பட் சார்னகைட்டுடைய வெதர்ட் ராக் ஒரு மீதி சதவீதத்தில் இருக்குது. அது அதிகப்படி 80 அடி ஆழம் சிதைவு பாறை. பெரும்பாலான இடங்கள் ஃபுல்லாகவே அந்த 40 அடிக்கு கீழே கருங்கல் பாறை வந்துடும். இந்த வீடும் அப்படி தான். அது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டே அதை தெளிவாக சொல்லிச்சு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, வடமேற்கையும் தென் மேற்கையும் இணைச்சி ஸ்கேன் பண்ணுது. இதுவும் ஃபுல்லாக பாறை தான். ஒரு 30 அடிக்கு கீழேயே கருங்கல் பாறை இருக்குது இந்த ஏரியாவில். ஸோ மேலே கசிகிற தண்ணி மட்டும்தான், கீழே வந்து ஆழத்தில் போய் பாறை முறியாது. இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது செப்டிக் டேங்க் பக்கத்தில் ஒரு சின்ன 40 அடிக்குள்ளே ஒரு ஈரம் தெரியுது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒன்றுமே இல்லை. இது போர்வெல் போட பரிந்துரை இல்லை இந்த இடத்துல.